சின்ன வெங்காயத்தை நம்ம இடிச்சுக்கலாங்க. பூண்டு இடிச்சுக்கலாங்க. சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாங்க. இடித்து வச்சு பூண்டை சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுடலாங்க. மீன் சேர்த்துக்கலாங்க. மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். கடைசியாக நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.